Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் ஆயிரம் ஆயிரம் அமானுஷ்யம் சார்ந்த bakthi சார்ந்த, அது ஜோதிடமாகட்டும் நல்ல ஆன்மீக விஷயங்களை எல்லாம் இறையருளால் சொல்லி வருகிறேன். அந்த வகையில பொறுத்த வரைக்கும் bakthi glitz பொறுத்த வரைக்கும் நான் சொல்லி வருகின்ற செவ்வாய் பெயர்ச்சியாகட்டும், குரு ராகு பெயர்ச்சியாகட்டும், அதில் பெரும்பாலான பகுதி பாதிக்கப்படுகின்ற அந்த ஆண் பெண் இருவருக்குமே கடுமையா பாதிக்கப்படுறாங்க. எதுலன்னு பாத்தீங்கன்னா திருமண வாழ்வு, தொழில், ஒரு மனிதனுக்கு இந்த இரண்டும் சிறப்பாக அமைய வேண்டும். இந்த சிறப்பாக அமையாவிட்டால் கண்கலங்கி போய்விடுகின்றார்கள், கதறி விடுகின்றார்கள், திகைத்து போகின்றார்கள். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு ஆணை பொறுத்த வரைக்கும் புருஷ லட்சணம் எதுன்னா நல்ல தொழில் தான், கைக்கு நிறைய சம்பாத்தியம் தான். அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு எது அழகுன்னா ஒரு பெண்மை மலர்வதும் அவளுடைய திருக்கரம் பிடித்து திருமாங்கல்யம் சூடுவதுதான் சிறப்பு. திருமணம் ஆகவில்லையே என்று கலங்கி நிற்கின்ற பெண்ணானாலும் சரி, ஒரு நல்ல தொழில் அமையவில்லையே என்று நின்ற நிற்கின்ற ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, சென்று நிற்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு இடம்தான் பாத்தீங்கன்னா திருத்தணி முருகனுடைய ஆலயத்திலிருந்து ஆஹ் பாத்தீங்கன்னா சோளிங்கர், சோளிங்கருக்கு இடையில பாத்தீங்கன்னா அகூர் பஸ் ஸ்டாப்னு ஒரு இடம். அங்கிருந்து இடது கை தூரம் பார்த்தீங்கன்னா பாத சனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய ஒரு சக்தி, விண்ணுக்கும் மண்ணுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சக்தி, கலங்கியவரை கண்ணீரை துடைக்கின்ற ஒரு சக்தி, கலியுகத்தினுடைய கண்கண்ட தெய்வம் வாராகி வார்த்தாலி வராமுகி தண்டனி தண்டநாதா என்று சொல்லிக்கொண்டே போகலாம். வாராகியினுடைய அளப்பரிய ஆற்றலை சக்தியை ஆயிரம் நாவு படைத்த ஆதிசேஷனாலும் என் தாயின் பெருமையை சொல்லி முடியாது. ஆனால் இந்த ஆலயம் பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய இந்த பராசக்தியின் வடிவழகை எப்படி சொல்வது? கலங்கி நின்றவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல தொழில், ஏதோ வாழ்வு வாழ்க்கையும் வைத்துக்குன்ற மாதிரி ஒரு தொழில், தான் மட்டும் இல்லாமல் தன்னை நம்பிய குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு எத்தனையோ அவமானங்களையும் வேதனைகளையும் சந்தித்து ஒரு தொழில் செய்கின்றான். அது நமக்கு திறமைக்கேற்ற தொழிலாக அமையாவிட்டாலும் கூட, நாம் நினைத்த தொழிலாக அமையாவிட்டாலும் கூட, இந்த வாழ்க்கையின் போராட்டத்தை கடப்பதற்கான ஒரு தொழிலாக அமைந்ததே என்று இருக்கும் பொழுது அந்த வேலையை விட்டு சூழ்நிலையின் காரணமாக விரட்டப்பட்டாலோ துரத்தப்பட்ட நீக்கப்பட்டாலோ கலங்கி போய்விடுகின்றார், தடுமாறி போய்விடுகின்றார், தத்தளிக்கின்றார். என்ன செய்வது என்று தெரியாத ஒரு யுகம். கலியுகத்துல ஒரு நாள் ஒரு நாழிகையை கடத்துவது பொருள் இல்லாமல் எவ்வளவு கஷ்டம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த நீக்கப்பட்ட ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரு நல்ல தொழிலை நடத்தி அந்த தொழிலை நடத்த முடியாமல் மூடுகின்ற ஒரு சூழ்நிலையில அளவி போய்விடுகின்றார்கள். அவர்களை கரை சேர்க்கின்ற ஒரு ஓடமாக, ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்கக்கூடிய இடம்தான் என் தாய் இந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பஞ்சமுக வாராகி. மகிஷத்தின் மேல் அமர்ந்து அற்புத சக்தி, நான் இருக்கிறேன் மகளே, நான் இருக்கின்றேன் மகனே, கவலைப்படாதே என்று ஆறுதலை தருகின்ற ஒரு சக்தி. கலங்கி நிற்கின்றோம், கவலையை சொல்வதற்கு மனைவியா கணவனா உறவா யாரும் இல்லாத பொழுது இந்த மனம் ஏனோ இறைவனை நாடுகின்றது. அந்த வகையில என்னுடைய அனுபவம், ஒரு கணவனால் கைவிடப்பட்ட ஒரு பெண் சிந்துகின்ற கண்ணீர், அவர் தன் பிள்ளைகளை வைத்து வைத்து பெண் குழந்தை வைத்து போராடுகின்றார். அந்த குழந்தையை ஒரு உயர்ந்த நிலையை படிக்க வைப்பதற்காக போராடுகின்றார். தான் வேலை செய்த இடத்தில் சூழ்நிலை காரணமாக நீக்கப்படும் பொழுது அவள் வந்து நின்று கதறிய இடம் இந்த இந்த பஞ்சமுக வாராகி ஆலயம். இந்த ஆலயத்தில் அம்மா என்னை காப்பாற்ற வழி இல்லை என்று கதறிய பொழுது அந்த அன்னை சொல்கிறாள், மகனே என் பசியாற்ற முடியுமா என்று அவர் சொல்லிய பொழுது, இதோ செய்கிறேன் தாயே என்று, உனக்கு என்ன வேண்டும், இந்த எளியோனால் என்ன தர முடியும் தாயே என்று கேட்ட பொழுது அந்த தாய் சொல்லியதுதான், ஒரு நுனி வாழை இடையில எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு எலுமிச்சை சாதம் வைத்து கொடு மகளே, அதன் மீது ரெண்டு தேங்காயை வைத்து நெய்யோ நல்லெண்ணெய் கொண்டு விளக்கேற்றி என்னை வழிபாடு பண்ணு, நீ நினைத்த காரியத்தை நான் நடத்தி தருகிறேன் என்று கூறினார். அவ்வாறே செய்து இழந்த வேலையை பெற்றதோடு தன் மகளுக்கும் உயர்ந்த இடத்தில் ஒரு வேலையை பெற்று தந்து நிம்மதியாக வாரா வாரம் ஒவ்வொரு பஞ்சமியும் இந்த அன்னையை நோக்கி வந்து நிற்பதை பார்க்கின்றேன். அன்னையை பார்க்கும் பொழுதெல்லாம் அந்த பெண் அந்த தேவியை பார்த்து வணங்கும் பொழுது கண்களில் இருந்து கர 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 என்று கண்ணீர் விடுவதைத்தான் பார்க்கின்றேன். காரணம் நன்றி. இந்த காலத்துல கடவுளை மாற்றி விடுகின்றார்கள். இன்னைக்கு இந்த காரியம் நடக்கலையா வேற கடவுள் என்று மாறுகின்ற ஒரு புத்தியுள்ள உலகத்திலேயே நம்பிக்கையோடு அந்த வாராகியை வழிபட்டு வாழ்க்கையை வெற்றியை கைப்பற்றியவள். இழந்த வேலை திரும்ப கிடைக்குமா, பிள்ளையை படிக்க முடியுமா, வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியுமா என்றெல்லாம் கதறிய ஒரு ஆண் தான் இழந்த வேலையை திரும்ப பெற்ற இடம் இந்த இடம்தான். காரணம், பஞ்சமுகத்தோடு கூடிய அற்புதமான ஒரு வாராகியின் சக்தி, மகிழத்தின் மேல் அமர்ந்த மகா சக்தி, லலிதா பரமேஸ்வரியின் படை தளபதி மட்டுமல்ல, நம் வாழ்வுக்கே ஒரு தளபதி இந்த தாய் தான். இந்த இது பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய இந்த பத்ரகாளியின் அம்சமாகிய வாராகி வழிபாடு நம் வாழ்வுல இழந்ததை திரும்பப்படும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ரெண்டு சிறப்பா இருக்கணும். தண்டவாளம் மாதிரி, ஒரு வண்டியில் பூட்டிய இரண்டு காளை மாடுகள் மாதிரி, அதுதாங்க தொழிலும் குடும்பமும். ஒரு பெண் பிறந்தவுடன் அவள் சிறப்பு எப்பன்னா ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்வு அமைந்தால்தான். திருமண வாழ்வு அமைந்தாலும் அதை சிறப்பாக கொண்டு செல்வதெல்லாம் இன்றைய காலகட்டத்துல கனவு மாதிரிதான். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு நிலையில தான் இன்றைய காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவு இருக்கின்றது. ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்வதற்கு, ஒன்றாக வாழ்வதற்கும், அந்திம காலம் வரை அந்த திருமண வாழ்வு சிறப்பிப்பதற்கும் ஒரு அற்புதமான சக்தி பீடம்தான் இந்த வாராகியினுடைய பீடம், பஞ்சமுக வாராகி. பாதசனீஸ்வரர் ஆலயத்திலே இந்த பராசக்தி குடிகொண்டிருக்கின்றார். முடிந்தார் ஒவ்வொரு பஞ்சமி என்று இந்த பராசக்தியை வழிபாடு பண்ணுங்கள். இல்லை என்றால் ஒரு வாழை இலை வாங்கி நுனிப்பாக வடபாகம் இருக்கும்போது தண்ணீர் தெளித்து தூய்மையாக்கி எலுமிச்சை சாதம் செய்து ஒரு தேங்காயை நன்றாக உடைத்து நீரை அகற்றி அதில் நல்லெண்ணெய் நெய் ஊற்றி அந்த பராசக்தியின் பாதம் வழி வழிபடுவீர்களானால் இழந்தது வாழ்வாயினும் தொழிலாயினும் தருவது இந்த தாயின் அருள் கொடை.